எனது பேர் அழகராசா சரசாதேவி. நாங்கள் கேப்பாவில் பூர்வீக இடத்தில் வசித்து வந்த நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கு கேப்பாவில் மண்மீது போராட்டத்தில் இன்றைக்கு 154ஆக நாங்கள் இதில் குந்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கு நல்ல செய்தி கிடைக்கும், இன்றைக்கு ஊருக்கு போவோம், நாளைக்கு நல்ல செய்தி கிடைக்கும் ஊருக்கு போவோம். இவ்வளோ ஆவலாகத்தான் இதில் இருக்கிறோம். இன்றையான அளவில் இதில் இன்றைக்கு மழையும் காற்றும் வெள்ளமும் எங்கண்ட ஆர்ப்பாட்ட கொட்டிலுக்கு இருக்கிற கூட ஒரு சொட்டு இடம் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு கதிரையில ஏற்றி போட்டு வயசு நாங்கள் காலத்துக்கு கதிரையில போட்டு கொண்டு இருக்கிற நிலைமை எங்களுக்கு எப்போதான் இதுக்கு நல்ல ஒரு முடிவு வரப்போகுதுன்னு தெரியாமல் கிடக்கு. இந்த மாதம் 18ஆம் தேதி மீள்குடியேற்ற அமைச்சர் சுவாமிநாதன் எங்களை காணி விடுவிப்பதாக சொல்லி எங்களுக்கு காணி விடுவிப்பதாக கூறி கேப்பாப்புலவுக்கு வந்திருந்தார். அப்போது நாங்கள் எந்த பக்கம் காணி விடுவிக்க போறார் என்று அறிந்து அவர் மத்திய காணி தான் 5 மில்லியன் வாங்கி போட்டு விடுவதாக எங்களை கூறினார். இல்லை, மக்கள் இருக்கும் பூர்வீக இடத்தை விடுங்கள், அது கச்சேரியில் நாங்கள் போகும்போது எங்களுக்கு வரைபடத்தில் காட்டப்பட்டது ஒரு பக்கம் புல்லாய் விடுகிறோம் என்று சொல்லி அதுக்குத்தான்.